அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் ஒரு முக்கிய மருத்துவ குணமுள்ள ஒரு மரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த மரத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய பாகங்கள் எது மருத்துவ குணம் உள்ளதாக இருக்குது அப்படின்றதையும் இந்த வீடியோ பதிவு மூலிமா நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோங்க. சரிங்களா? இந்த மரத்தை வந்து நம்ம தருமபுரி மாவட்டத்தில் நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை துரிஞ்ச மரம்னு சொல்லுவோம். ஆனால் இந்த துரிஞ்ச மரத்துக்கு நிறைய பெயர் இருக்குன்னா அது உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு பல்வேறு பெயர் இருக்காங்க. அது உசிலை மரம்னு சொல்லுவாங்க, அரப்பு மரம்னு சொல்லுவாங்க, கருவாகைன்னு சொல்கிறாங்க, துரிஞ்ச மரம்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ஊரில் எப்போவுமே இதுக்கு துரிஞ்ச மரம்னு தான் சொல்வோம். இந்த துரிஞ்ச மரத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கக்கூடிய அதிக மருத்துவ குணமுள்ள பொருட்கள்னு பார்த்திங்கன்னா இந்த இலைகள் வந்து அதிக மருத்துவ குணமுள்ள பாகமாக இருக்குங்க. இதோட அடிபாகம் முதல் அதனுடைய நுனி வரைக்கும் ஒரு மருத்துவ குணமுள்ள ஒரு பொருளாகவே பார்க்கப்படுதுங்க. ஆனால் இந்த உலகத்தில் அதிக மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரியது பார்த்திங்கன்னா மரங்கள் தாங்க. ஏன்னா அதனுடைய வேலையை அது தானாகவே செஞ்சுக்கோங்க. 24 மணி நேரமும் தன்னுடைய வேலையை சிறப்பாக பணி செய்கிறது என்ன அது மரம் மட்டும்தாங்க. ஆனால் நம்ம மனிதர்களானவர்கள் நமக்கு கொஞ்ச நேரம் வேலை செய்வோம், மீதி நேரம் ரெஸ்ட் எடுப்போம். அதிக அளவுக்கு நம்ம ரெஸ்ட்டுக்கு தான் நம்மளுடைய வேலையை நம்ம செலவு பண்ணுவோம். ஆனால் மரமானது அப்படி இல்லைங்க. மரமானது வந்து பார்த்திங்கன்னா தன் வேலையை தானே செஞ்சுக்கும். 24 மணி நேரமும் மக்கள் பணியில் அது எப்போவுமே ஈடுபட்டுகிட்டே இருக்குங்க. ஆனால் மரமானது இந்த உலகத்தில் இல்லை அப்படின்னா நம்ம நிறைய விதமான பிரச்சனைக்கு உள்ளாகும். குறிப்பாக சொன்னால் புவி வந்து வெப்பமாகும். ரெண்டாவது இப்போ நிறைய வெள்ளம் ஏற்படுது இல்லையா, அதுக்கும் இந்த மாதிரியான காரணத்துக்கும் மழைக்கும் நிறையவே தொடர்பு இருக்குன்னு சொல்லலாங்க. நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா சீக்காய்க்கு மாற்றாக பயன்படுத்தப்பட்டது தான் இந்த அரப்பு இலைங்க. அரப்பு அப்படின்னா நம்ம தலையில் இருக்கக்கூடிய அழுக்குகளை நீக்கிறதுக்காக பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு இலையிலிருந்து கிடைக்கக்கூடிய பவுடரை வச்சு நம்மளுடைய அழுக்குகளை நீக்கிக்கலாம்னு சொல்லலாம். இதை எப்படி நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னா காடுகளில் வந்து கிடைக்குங்க. நம்ம தருமபுரி மாவட்டத்தில் அதிக அளவு எல்லா விதமான காடுகள்லையுமே இந்த செடியானது வளர்ந்துருக்கும். இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா அதிக விதமான வெப்பத்தை தாங்கி வளரக்கூடிய ஒரு செடி தான். ஆனால் இது வந்து எல்லா விதமான காடுகள்லையுமே காணப்படுமா அப்படின்னா ஒரு சில காடுகளில் கிடைக்காதுங்க. நம்ம தருமபுரி மாவட்டத்தில் எல்லா விதமான காடுகளிலுமே நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீங்கள் ஒருவேளை இந்த தருமபுரி பக்கம் ஒகேனக்கலுக்கு வர வேலையாக இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த அரப்பு மரத்தை நீங்கள் பார்க்கறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இந்த அரப்பு இலைகளை நீங்கள் பறிச்சுட்டு கூட கொண்டு போய் காய வச்சு பவுட்ரு பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. வனத்துறையில் வந்து நம்ம மரத்தை வெட்டினா மட்டும்தாங்க பிரச்சனை. இந்த இலைகளை நம்ம பறிக்கிறதுக்கு அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த இலைகள் கிடைச்சா நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த அரப்பு இலையை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய இணுக்குகளை நம்ம வந்து பூ அந்த தலைகளை மட்டும் உருவி எடுத்துகிட்டு அதை நீங்கள் காய வச்சு பவுட்ரு பண்ணி உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
இது பயன்படுத்துறது மூலிமா நமக்கு என்ன விதமான நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட முதல் பாயிண்ட் என்னென்னா, நம்மளுடைய உடலில் வந்து குளிர்ச்சி ஏற்படுத்தும். ரெண்டாவது வந்து புத்துணர்ச்சியாக இருக்கிறதுக்காக பயன்படுத்துவாங்க. ஆவாரம் பூவுடன் இந்த பவுடரையும் நம்ம கலந்து பயன்படுத்தும் போது, அரப்பு பவுடரும் ஆவாரம் பூவும் சம அளவு கலந்து பயன்படுத்தும் போது பெண்களுக்கு வந்து சரி, யாராக இருந்தாலும் சரி, பேனில் இருந்தும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புடுதலிலிருந்தும் விடுதலை பெறலாங்க. சரிங்களா? இது வந்து தலைச்சத்து மிகுந்த ஒரு மரம்னு சொல்லலாம். இந்த அரப்பு மரத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஆசிட் அது என்னென்னா ஜிப்ரலிக் ஆசிட்னு ஒன்று இருக்குது. அது செடிகளுடைய வளர்ச்சிக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு அமிலம். இந்த அமிலத்தை பயன்படுத்தி நம்மளுடைய செடியுமே க்ரோ பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு அரப்பு மரத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்தலானாலும் உங்களுக்கு பயனுள்ள வகையில் செடிகளுக்கு திரும்பவும் பயன்படுத்தலாம். அந்த மாதிரியான ஒரு அற்புத ஒரு மூலிகைன்னே சொல்லலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மதுரை இந்த மரத்துக்குன்னு ஒரு பெயர் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு தெரியுமான்னா தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். மதுரை மாவட்டத்தில் உசிலம்பட்டின்னு ஒரு ஏரியா இருக்குங்க. சரிங்களா? அங்கே இந்த மரமானது அதிகளமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ராமநாதபுரம் மாவட்டத்தில் கடலடின்ற ஒரு ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோவிலில் இந்த மரம் இருக்குங்களாம். அந்த கோவிலுடைய பெயர் என்னென்னா அருள்மிகு வனப்பேச்சியம்மன் கோவிலில் 200 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட ஒரு மரம் இருக்கிறதா சொல்கிறாங்க. நீங்கள் அந்த ஏரியாவுக்கு போகிறது விசிட் பண்ணுற ஐடியா இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த மரத்தை பாருங்கள். ஸோ ஒரு அற்புதமான ஒரு மூலிகைன்னு சொல்லலாம். இந்த மரத்தை பற்றியான உங்களுக்கு என்ன தெரியுமோ கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்களும் இந்த மரத்தை பார்த்திருந்தால் இந்த மரத்தை நீங்கள் உங்கள் ஊரில் என்ன சொல்வீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மரமானது ஒரு 15 அடியிலேருந்து 20 அடி 30 அடி வளருக்கும் வளரக்கூடிய ஒரு அற்புத மூலிகை மரம்னு சொல்லலாம். நான் வந்து ஆடு மேய்க்கும் போது இந்த மரத்தை வந்து நான் பார்த்துருக்கேன். இப்போவுமே நமக்கு எப்போவுமே ரோட் சைடில் இந்த மரம் இருக்குது. ஆடு மேய்க்கும் போது இதுதான் துரிஞ்ச மரம் மட்டும்தான் தெரியுமே தவிர பொன்வண்டுகள்லாம் இந்த இலைகளை சாப்பிடுங்க. ஸோ அப்போ ஸ்கூல் படிக்கிற காலகட்டத்தில் இந்த பொன்வண்டுகள்லாம் இந்த தலையை சாப்பிட்றதுக்காக நாங்கள் பறிச்சுட்டு போவோம். அதுக்கு மட்டும்தான் பயன்படுத்துவோம். என்னுடைய அம்மாவுமே இந்த அரப்பு இலைகளை பயன்படுத்தியிருக்காங்களாம். நான் கேட்ட பிறகு தான் சொன்னாங்க. ஸோ இதை வந்து முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சீக்காய்க்கு பதிலாக இந்த இலையை பறிச்சுட்டு போயிட்டு அவங்க காய வச்சு பவுட்ரு பண்ணி நம்ம வேலைக்கு எங்கே போனாலும் அதை எடுத்துகிட்டு போகிறதா சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி அற்புத மரத்தை மிஸ் பண்ணிடாதீங்க.